வாசிப்பை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னா நிச்சயம் இன்னும் நம்ம செயல்பட வேண்டியது இருக்குது. அதனால வாசிப்பது எப்படின்னே ஒரு புத்தகம் இருக்குது. வாசிப்பது எப்படின்னு கூட செல்வேந்திரன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை கூட வாங்கி கொடுங்க. நிறைய புத்தகங்கள் இப்போ நான் சொன்னேன், தமிழ்நாட்டோட வரலாற்றை பற்றி சொல்லணும்னா விடுதலை வேள்வியில் தமிழகம்னு 2 தொகுதி இருக்குது. ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் எழுதியிருக்கார் விடுதலை வேள்வியில் தமிழகம் அப்படின்னு. எத்தனையோ எண்ணற்ற தமிழக விடுதலை போராட்ட வீரர்களே நம்ம மறந்துருக்கோம். வீரன் சுந்தரலிங்கத்திலிருந்து தமிழ்நாட்டோட விடுதலை போராட்ட வீரர் மட்டுமல்ல, இந்தியாவிலே உலகிலேயே முதல் மனித வெடிகுண்டு போராளியாக அவர் தான் இருந்தார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அந்த ஆயுத கிடங்கை அழிச்சாரு அந்த தளபதி சுந்தரலிங்கனார். அவர் மட்டும் அழிஞ்சா பரவாயில்லை, அவரை காதலிச்ச ஒரே ஒரு பாவத்துக்காக அவருடைய மாமன் மகள் பூவாத்தான். இப்போ பல சினிமா நடிகர்கள் கேட்டால் எனக்கு பல பேருக்கு தெரியும். பூவாத்தானா தமிழ்நாட்டில் யாருக்கா கேட்டு பாருங்க, யாருக்கா தெரியுமான்னு. நயன்தாரா தெரியுமா, ரக்ஷிதா தெரியுமானா எல்லாம் ஓடியாருவாங்க. பூவாத்தா தெரியுமானா யாருக்கு? பூவாத்தாவா யாருக்கும் தெரியாது. ஏன்னா பூவாத்தான்ற கேரக்டரில் கௌதமி நடிச்சுதான் அந்த பாட்டு வேணா தெரியும். நம்ம ஒரு பூவாகி அரும்பாகி மொட்டாகி வேணா நம்மளுக்கு தெரியும். ஆனால் பூவாத்தான்ற ஒரு பெண்ணு இந்த வீரன் சுந்தரலிங்கனாரை காதலிக்கிற ஆடு மேய்க்கிற ஒரு பொண்ணு. அந்த ஆடு மேய்க்கிற பொண்ணு அவனை காதலிச்சதுக்காக அவர் சொல்றார், இந்த மாதிரி நான் தற்கொலை பண்ண போகிறேன், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அந்த ஆயுத கிடங்கை அழிக்க போகிறேன், வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காகன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணும் அந்த காதலியும் நானும் உயிரை கொடுக்க தயாரியா அப்படின்னு சொல்லி 2 பேரும் நெய் குடத்தை அப்படி மேலே ஊற்றி, ஏன்னா ஆயுத கிடங்கு இருக்குது, அதை வந்து நம்ம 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 மேலே தீயை வச்சுக்கிட்டு உள்ளே விழுகணும், அப்போ வெறும் துணியில் கொண்டு தீ பிடிக்காது, அதனால நெய்யை ஊற்றிடுவோம் அப்படின்னு 2 பேரும் நெய் குடத்தை எடுத்து நெய்யை முழுவதும் ஊற்றி தீ பற்ற வச்சுக்கிட்டு தற்கொலை பண்ணி உள்ளே போய் குதிச்சு அந்த ஆயுத கிடங்கு அழிச்சாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு விடுதலை போராட்ட வீராங்கனை பூவாத்தான் குயிலி. இப்போ எப்படி நம்ம வரலாறு திரிச்சு நம்மளை சொல்லிவிட்டாங்க. தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி வீரமங்கை வேலு நாச்சியாரா. இந்த ஜான்சி ராணி விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கிட்டது 1857ல, வேலு நாச்சியார் போராடினது 1700. எப்படி வரலாறு நம்மளை, இந்திய வரலாறு நம்மளை தமிழகத்தை இருட்டடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.